ஒரு படம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னோன்னா அதே ஃபார்மெட்லேயே எல்லா படமும் எடுக்கிறாங்கல்ல. இப்போ நீங்கள் பாலா படம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா படமே ஒரே பேட்டர்ன்லேயே இருக்கும். இவருக்கு அது பொருந்தாது. அதனால் பாரதிராஜா வந்து தன்னை அதிகமாக நம்பிய, கதையை நம்பிய, கதாபாத்திரங்களை நம்பிய, மக்கள் வாழ்வியலே அப்படியே வந்து செல்லுலாய்டில் வந்து செதுக்கிய ஒரு சிற்பி என்று கூட நம்ம சொல்லலாம். அவ்வளவு மகத்தான படங்களை அவர் எடுத்திருக்கிறார்.
16 படங்கள்.
விஜய் வந்து சினிமாவில் நடிகன் ஆகணும்னு முடிவெடுத்த உடனே அவர் முதல்ல சினிமாவுக்கு வரக்கூடாதுன்னு தடுத்தார் விஜய். ஏன்னா சினிமா வந்து ஒரு நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை தொழில், இது வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நீ அதுக்குள்ளே வராதுன்னு முதல்ல தடுத்து பார்த்தாரு. அப்புறம் பிடிவாதம் பிடிக்கும் போது வேறு வழியே இல்லாத ஒரு சூழ்நிலை வரும்போது ஒரே என்னமோ இவன் மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா, உன்னை வச்சு எடுக்கிறதுக்கு ஐடியா இல்லையா அப்படின்னு சொல்லி விரட்டிட்டார். மருத்துவர் அவர். விஜயை வந்து படம் ஹீரோவை வச்சு எடுக்க மருத்துவர் அவர். அவர் வந்து சும்மா அந்த காலத்தில் செல்ஃபி எடுக்க முடியாதுல்ல, மொபைல் கிடையாது இல்லையா, அப்போ ஆட்டோகிராஃப் வாங்குவார் காலம். அப்போ உனக்கு நடிப்பு மேலே ஆசை இருக்கா அப்படின்னு உன்னை ஒரு பார்வை பார்த்தோன்னே, வா என் வண்டியில் வந்து ஏறு அப்படின்னோடனே இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, யாரோ ஒருத்தர் அன்னோன் பர்சன் வண்டியில் வந்து ஏற வரேன் அப்படின்னு சொல்லி தடுத்துருக்காங்க. அது ஹீரோன்னு தெரியாமல் அவர் ஹீரோக்களுக்கு வந்து போய் நின்று அவரை யாரும் அலட்சியப்படுத்தக்கூடிய இடத்துல அவர் இருந்ததே கிடையாது. அவர் நம்மளை வச்சு படம் எடுக்க மாட்டாரா அப்படிங்கிற ஆசைப்படாதவங்களே கிடையாது. நான் இன்னொன்று சொல்கிறேனே.
Cine Kazhugu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் எழுத்தாளர், சினிமா விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து நாம திரைத்துறையில சாதிச்ச பலர் குறித்து பேசிக்கிட்டு இருக்கோம். கடந்த காலையில் கூட ராஜ்கிரண் அவர்களை பற்றி பேசியிருந்தோம். ஸோ இப்போ வந்து பாரதிராஜா அவர்கள் குறித்து பேசலாம் அப்படின்னு தோணுது. ஏன்னா இப்போ தான் அவருடைய ஜூலை 17 பிறந்தநாள் வந்து நடந்து முடிஞ்சுது. ஒரு 80 வயதுக்கு மேலாக வந்து இன்னும் வந்து tamil சினிமாவில் படங்கள் நடிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு வகையில் வந்து tamil சினிமாவோடு அவர் வந்து தொடர்பிலே இருக்கிறாரு. அவருடைய தொடக்கத்திலிருந்து இன்று வரைக்கும் அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு புரட்சியாக தான் பார்க்கப்படுது. சினிமாக்காரங்க வந்து அவரை வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர், ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஸோ அவர் கூட நீங்கள் பல விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துருப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இயக்குனர் இமயம் என்று வர்ணிக்கப்படுகிற பாரதிராஜா தென் மாவட்டங்களிலே இருந்து இன்றைக்கு பல பேர் இயக்குநர்கள் ஆனதற்கு ஒரு ரோல் மாடலாக அவர் தான் திகழ்ந்திருக்கிறார். பாரதிராஜாவை பார்த்து தான் நான் வந்து சினிமா எடுக்க வந்தேன் என்று பல பேர் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது அந்த இயக்குநர்கள் வரிசையை போட்டோம்னா எல்லாருமே ஏறத்தாழ இன்றைக்கு ட்ரெண்ட் செட்டிங்கில் யாரெல்லாம் பெரிய பெரிய இயக்குநர்கள் என்று நாம் வர்ணிக்கிறோமோ, மதுரை பக்கத்திலிருந்து வந்த எல்லா இயக்குநர்களுக்குமே பாரதி ராஜாவோட பாதிப்பு தான். ஏன்னா நம்ம ஊர் வாழ்க்கையை அப்படியே பதிவு செய்கிறாப்லையே. ஒரு தண்டடி போட்ட கிளவி, வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு மாட்டு வண்டி நிற்கிது, உரலில் வந்து ஒருத்தர் வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயம்லாம் இப்போ இந்த வாழ்க்கையெல்லாம் வந்து உலகமயமாக்கல்ல காணா போயிடுச்சு. இன்றைக்கி வந்து இந்த வாழ்க்கையெல்லாம் இல்லை.
நான் அதற்கு முன்னாடி வந்து ஸ்டூடியோக்குள்ளே படம் எடுக்கிற அந்த எம்ஜிஆர் சிவாஜி படங்கள்லாம் பாடல் எடுத்தாலே இந்த ஸ்டூடியோக்குள்ளே எடுக்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருந்துச்சு இல்லையா?
இல்லை, அதாவது என்னென்னா சினிமாவை ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள், அரசர்களின் கதைகளை எடுத்தவர்கள் பெரும்போது என்ன செஞ்சாங்கன்னா நடிகர்களை வந்து வெளியில் காட்டாமல் வந்து ஸ்டுடியோக்குள்ளேயே வச்சு எடுத்தாங்க.
ஸ்டூடியோவை விட்டு வந்து tamil சினிமா வெளியில் போனது அப்படிங்கிறது ஒரு குறைந்தபட்சமாக ஏதாவது ஒரு சில இடங்களுக்கு போயிருப்பாங்க. முக்கியமான இப்போ எம்ஜிஆர் படங்களில் கூட காஷ்மீர்லாம் போய் எடுத்திருக்கிறாங்க. ஆனால் படத்தினுடைய பெரும்பான்மையான விஷயங்கள் வந்து அப்படி இருக்காது. படம் முழுக்கவே அவுட்டோராக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாத்தியம் இல்லாமல் இருந்துச்சு. அது ஏறத்தாழ எப்பொழுது சாத்தியமானதுன்னா, ரெண்டு பேரை குறிப்பிடணும் அதில் முக்கியமாக. தேவராஜ் மோகன் சொல்லி அன்னக்கிளி திரைப்படம் எடுத்த இயக்குனர் தான் முழுக்க முழுக்க அவுட்டோர் ஷூட்டிங் போனவர். அதே காலகட்டங்களில் தான் பாரதி ராஜாவும் வர்றாரு. அன்னக்கிளி காலகட்டமும் பாரதி ராஜா காலகட்டமும் ஏறத்தாழ ஒன்று தான். அந்த காலகட்டத்தில் பாரதி ராஜாவும் அந்த மாதிரி அவுட்டோர் ஷூட்டிங் போகிறாரு. ஆனால் பெரிய சக்ஸஸ் டைரக்டராக வந்து பாரதி ராஜா இருந்ததுனால அந்த பெயர் முழுக்க இவருக்கு வந்து விட்டது. அவரும் முயற்சி செய்திருக்கிறாரு.
இதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கிறாங்க, ஆனால் இவர் வந்து சாதிச்சு காட்டியிருக்காரு அதில்.
இல்லை, அவன் அப்படி இல்லை, ரெண்டு பேரும் ஒரே காலகட்டத்தில் தான் முயற்சி செஞ்சுருக்கிறாங்க. இவர் அதில் பெயர் தட்டிட்டாருன்னு வச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு தானே பெயரும் புகழும் கிடைக்கும்.
ஓகே,
சினிமாவில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிற தொழில் அல்ல. அதனால் அது இவருக்கு அந்த புகழ் கிடைத்தது. ஆனால் அதற்கு சொந்தக்காரர் தான் அவர், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இதை பாரதி ராஜாவே ஒப்புக்கொள்கிறார் பல முறை, பல நேர்காணல்களில், மேடை பேச்சுக்கள் எல்லாம். தேவராஜ மோகன் தான் முதல்ல போனாங்க அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்கிறார்.
சார் ஆரம்ப கட்டத்தில் ஒரு கன்னட படங்களில் ஒர்க் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன் சார்.
அது தொடக்கத்தில் அவருக்கு வந்து பணிபுரிவதற்கு சினிமாவுக்கு வழிகாட்டுறதுக்கு யாரும் இல்லைல்ல. நீங்கள் வந்து அவர் வந்து ஒரு கிராமத்தில் பிறந்து அந்த காலத்து ஒரு SSLC வரைக்கும் அவர் படித்து அவர் ஒரு அரசு ஊழியர் ஆகிட்டார். சுகாதாரத்துறையில் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர், சுகாதார ஆய்வாளர். அவர் வீட்டுக்கு வீடு போய் மலேரியா இருக்கா அப்படின்லாம் செக் பண்ணுவாங்க அந்த காலத்தில்.
ஓகே ஓகே. சார் கவர்மெண்ட் வேலையை விட்டு எதுக்கு சினிமா ஆசை?
அவன் கவர்மெண்ட் வேலையில் தான் அவர் இருந்தார். இருந்தாலும் அவர் ஊர்லேயே நாடகம் போடுறது இந்த மாதிரியான ஆசைகள் அவர் இருந்ததுனால இங்கே வந்து ஒரு பெட்ரோல் பங்கில் அவர் வேலை செய்கிறார், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல். உதவி இயக்குனராக வந்து இங்கே சுற்றிட்டு இருக்கும்போது உதவி இயக்குனராக வந்து புட்டண்ணான்னு சொல்லி ஒரு கன்னடத்தில் வந்து ரொம்ப வந்து ஒரு அவார்டு பட டைரக்டர், மிகச்சிறந்த ஆளுமை அவர். ஆனால் அவர் கமர்ஷியல் டைரக்டர் கிடையாது. பெயர் சொல்லும்படியான பெரிய இயக்குனர்கள்ட்டெல்லாம் அவர் வேலை செய்யலை. புட்டண்ணா ஒருவர் தான் வெளியில் சொல்லும்படியான இயக்குனர். சின்ன சின்ன படங்கள்லாம் வேலை பார்த்துருக்காரு. அது முழுக்க அவருடைய தன்னம்பிக்கையை தான் நம்ம சொல்லணும். அதனால் 16 வயது நிலை வருகிற போது அந்த படத்தை பார்த்து அந்த ஃபஸ்ட் காப்பி பார்த்தவங்க, அந்த காலகட்டத்தில் வந்து ஃபஸ்ட் காப்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பார்த்தவங்க வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. சினிமாவுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இலக்கணங்களையும் உடைக்கிற ஒரு படமாக இருக்கும். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக இருக்கிற கதாநாயகனை வந்து சப்பானியா கோவணம் கட்டி வந்து வெத்தலை போட்டு வந்து வாய் சொதப்புற மாதிரியான ஒரு ஆளாக வந்து காட்டும் போது சப்பானியா காட்டுறது.
கமல் அப்போ ஓரளவு கொஞ்சம் நல்ல ஒரு இதாக
கமல் அப்போ கனவு கதாநாயகனா, காதல் கதாநாயகனா ஆகிட்டு இருக்காப்புல. அப்போ அவர் வந்து ரொமான்டிக்கான ஒரு சாக்லேட் பாய்னு இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கிற நேரம் அது. ரொமான்ஸான படங்களில் வந்து அவர் நடிக்கிறார். அவரை கொண்டு வந்து சப்பானியா நடிக்க வைக்கிறாப்புல. அப்போ அந்த படங்களில் தான் ரஜினிகாந்த்லாம் தெரியும் உங்களுக்கு, அவர் வில்லனா நடித்தார்.
வில்லன்.
கதாநாயகனை நம்பி தன்னுடைய பயணத்தை தொடங்காமல் கதையை நம்பி பயணிக்கிற இயக்குநர்கள் வரிசையில் ரொம்ப முக்கியமானவர். நீங்கள் ஒவ்வொரு படத்துலையுமே அவர் பார்த்தீங்கன்னா புதுமுகங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஒரு படம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னோன்னா அதே ஃபார்மெட்லேயே எல்லா படமும் எடுக்கிறாங்கல்ல. இப்போ நீங்கள் பாலா படம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா படமுமே ஒரே பேட்டர்ன்லேயே இருக்கும். இவருக்கு அது பொருந்தாது. இவர் வித்தியாசமாக நிறையா வேலைகள் பார்த்துருக்காரு. இவருக்கு கிராமத்து படம் தான் எடுக்க வரோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணார்னா சிவப்பு ரோஜாக்கள் மாதிரி படங்களை, கைதியின் டைரி மாதிரி படங்களை அவர் எடுத்தார்.
அப்போ வித்தியாசங்களை வந்து எப்பொழுதுமே முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். நீங்கள் அவருடைய தோற்றுப்போன படங்கள்னு சொல்கிறாங்கல்ல, வணிக ரீதியான கவனிக்கப்படாத படங்கள் இருக்குல்ல, தோற்றுப்போன படம்னு சொல்லக்கூடாது, கலையில் வந்து தோல்வி கிடையாது, கவனிக்கப்படாத வசூல் ரீதியாக பின்தங்கிய படங்கள் இருக்குல்ல, அதில் நீங்கள் அந்த படங்களே ரொம்ப அற்புதமாக இருக்கும், அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும். அவருடைய காதல் ஓவியம் பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய வணிக ரீதியாக வெற்றி பெறாத படம். இன்றைக்கி நீங்கள் காதல் ஓவியம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு யதார்த்தத்தோட அப்படி லைவாக இருக்கும் அந்த படம், அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். அதனால் பாரதிராஜா வந்து தன்னை அதிகமாக நம்பிய, கதையை நம்பிய, கதாபாத்திரங்களை நம்பிய, மக்கள் வாழ்வியலே அப்படியே வந்து செல்லுலாய்டில் வந்து செதுக்கிய ஒரு சிற்பி என்று கூட நம்ம சொல்லலாம். அவ்வளவு மகத்தான படங்களை அவர் எடுத்திருக்கிறார்.
சார், நிறைய நடிகர்களை வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அது வந்து அவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் பண்ணாரா, இல்லாத ஒரு ஈகோக்காக ஒரு நடிகர் கால் ஷீட் கொடுக்கணும்னா இன்னொருத்தனை ரோட்டில் போறவனை ஒருத்தனை ஹீரோவாக்கி காட்டுறேன்டா அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு போட்டிக்காக பண்ணுறாங்க சார்?
அது அவர் வெற்றி பட இயக்குனராக தொடங்கும் போதே வெற்றி பட இயக்குனர் ஆகிட்டார். முதல் படமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அடுத்தடுத்த படங்களும் ஹிட்டு. அவர் போய் நின்றா எல்லா ஹீரோவும் காட்சி கொடுப்பாங்க.
ஓகே.
அவர் ஹீரோக்களுக்கு வந்து போய் நின்று அவரை யாரும் அலட்சியப்படுத்தக்கூடிய இடத்துல அவர் இருந்ததே கிடையாது. அவர் நம்மளை வச்சு படம் எடுக்க மாட்டாரா அப்படிங்கிற ஆசைப்படாதவங்களே கிடையாது. நான் இன்னொன்று சொல்கிறேனே, எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு பெரிய இயக்குனர் அந்த காலகட்டத்தில். அவர் வந்து சட்டம் ஒரு இருட்டறை மாதிரியான படங்கள், விஜயகாந்தை வந்து வெளியில் கொண்டு வந்த படங்களெல்லாம் எஸ் ஏ சந்திரசேகர் தான் இயக்கியிருக்காரு.
விஜயகாந்தை வச்சு ஒரு 16 படங்கள்.
விஜய் வந்து சினிமாவில் நடிகன் ஆகணும்னு முடிவெடுத்த உடனே அவர் முதல்ல சினிமாவுக்கு வரக்கூடாதுன்னு தடுத்தார் விஜய். ஏன்னா சினிமா வந்து ஒரு நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை தொழில், இது வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நீ அதுக்குள்ளே வராதுன்னு முதல்ல தடுத்து பார்த்தாரு. இவர் கேட்குறதா இல்லை. அப்புறம் பிடிவாதம் பிடிக்கும் போது வேறு வழியே இல்லாத ஒரு சூழ்நிலை வரும்போது ஒரே பையன் அப்படிங்கிற இதில் நடிக்க வைக்கணும்னு முடிவெடுத்த போது அவர் என்ன செஞ்சார்னா நேராக பாரதி ராஜாட்ட கூட்டு வந்தார். நீ இவனை நடிக்க வைன்னு சொன்னார். பாரதி ராஜா சில வழக்கம் போல் சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டு, என்னமோ இவன் மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா, நம்ம வச்சு எடுக்கிறதுக்கு எனக்கு ஐடியா இல்லையா அப்படின்னு சொல்லி விரட்டிட்டார். மருத்துவர் அவர். விஜயை வந்து படம் ஹீரோவை வச்சு எடுக்க மருத்துவர் அவர். அப்படி அவர்கிட்ட போய் தான் எல்லாருமே நிற்கிறான். பாரதி ராஜாவுடைய கண் நமக்கு படாதா அப்படின்னு. அதாவதுங்க, அவர் எவ்வளவு தன்னம்பிக்கை உள்ள இயக்குனராக இருந்தார்னா, மண்வாசனைக்கு ஸ்கிரிப்ட் ரெடி, ஷூட்டிங் போகணுன்னு ரெடியாகி போயிட்டாங்க, ஹீரோவே கிடையாது, போகிற வழியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்புறம் ஷூட்டிங் போகிற வழியில், தேனிக்கு போகிற வழியில் மீனாட்சி அம்மன் கோயிலில் மதுரையில் வந்து சாமி கும்பிட்டு போவோம் அப்படின்னு கூட இருக்கிறவங்க சென்டிமெண்ட்டாக சொல்லும்போது, இப்போ இருக்க அந்த சித்ரா லட்சுமணன் எல்லாருமே சேர்ந்து அவர் உதவி இயக்குனராகவும் அதில் ஆமாம் இருந்திருக்கார்.
உதவி இயக்குனர் இருக்கு.
அதில் போய் சாமி கும்பிட்றக்காக போயிருக்காங்க. நீங்கள் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு உள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா கடைகள்லாம் இருக்கும். எதுக்கு புது மண்டபம் இருக்கும், வளையல் கடையெல்லாம் நிறையா இருக்கும். அதில் வேடிக்கை பார்க்குறதுக்காக வேண்டி பார்க்க வந்த ஒரு ஆளில் ஒருத்தர் தான் பாண்டியன்கிறவர்.
அவர் வந்து சும்மா அந்த காலத்தில் செல்ஃபி எடுக்க முடியாதுல்ல, மொபைல் கிடையாது இல்லையா? அப்போ ஆட்டோகிராஃப் வாங்குவார் காலம்.
ம் ம்
அப்போ உனக்கு நடிப்பு மேலே ஆசை இருக்கா அப்படின்னு உன்னை ஒரு பார்வை பார்த்தோன்னே, வா என் வண்டியில் வந்து ஏறு அப்படின்னோடனே, இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, யாரோ ஒருத்தன் அன்னோன் பர்சன் வண்டியில் வந்து ஏற வர்றேன் அப்படின்னு சொல்லி தடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
அது ஹீரோன்னு தெரியாமல் சரின்ட்டு வண்டியில் ஏற்றிட்டாங்க. ஏதோ நடிக்க கூட்டு போகிறாரு அப்படின்னோடனே எல்லாரும் என்ன நினச்சிருக்காங்க, ஏதோ ஒரு துணை கதாபாத்திரத்தை நடிக்க வைப்பாரு, ஒரு சீனு ரெண்டு சீன் நடிக்க வைப்பாரு, வளையல் கடையில் வேலை செய்கிறவனை கொண்டு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சா அவர் தான் ஹீரோ.
ம்
கூட இருக்கிறவங்களாம் சேர்ந்து விரட்டி விட்டுருவாங்கன்னு சொல்லி தன்னுடைய அறையிலே அவரை தங்க வச்சிருக்கிறாரு. அந்த படம் மாபெரும் ஹிட் அது. இப்படி இப்போ ஒரு பரிசாத்திர முயற்சிகள் நிறைய அவர் பண்ணார். கிழக்கே போகும் ரயில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரவீந்தர், இந்த மாதிரி நிறைய பேரை வந்து புதுசு புதுசாக அறிமுகப்படுத்துறது. துறை சார்ந்து நிறைய பேரையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. பாடலாசிரியர் வைரமுத்து இவருடைய அறிமுகம் தானே. இவர்கிட்ட வந்து கவிதை புத்தகத்தை கொடுத்துட்டு இவர் ஏதோ ஒரு ஸ்ரீலங்கா போகிறதுக்கான விமானத்துக்கு போகிற நேரத்தில் வந்து வெளியில் கார் ஏற வரும்போது குறுக்க வந்து கொடுத்துட்டாரு. பல நாள் பார்க்க நின்றுக்கிட்டே இருந்திருக்கிறார் வைரமுத்து. இவரை பார்க்கவே முடியல. அவசரமாக அப்போ நிழல்கள்னு ஒரு படம் எடுக்கிறதுக்கான கதைவாதம் நடந்திருக்கு. அவர் ஸ்ரீலங்கா போக வேண்டியிருக்கு. ஏர்போர்ட்டுக்கு போகிறாரு, ஃப்ளைட்டு லேட்டு. அப்போ என்ன செய்கிறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரம் வந்து அந்த புத்தகத்தை புரட்டிடும் போது தான் வைரமுத்துடைய கவிதை திருத்தி எழுதிய தீர்ப்புகள் அப்படிங்கிற ஒரு கவிதையை பார்த்துட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு.
வைரமுத்து கொடுத்து பார்த்தாரு. கவிதை.
அந்த மாதிரி வந்து புதியவர்களை அறிமுகப்படுத்துவதில் எப்பொழுதுமே புதிய புதிய கலைஞர்களை, புதிய கதாசிரியர், இன்னொன்று கதாசிரியர்களை மதித்த ஒரு இயக்குனர் அப்படின்னு நம்ம பாரதிராஜா சொல்லலாம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி கதாசிரியர்கள், எழுத்தாளர்கள் இவர்கள்லாம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ இருக்கிற இயக்குநர்கள் வந்து அதுலேருந்து விலகி தங்களே எல்லாம் பண்ணணும், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாமே தங்களே பண்ணணும். அதனால் அப்படி நினச்சதால தான் tamil சினிமாவுக்கு வந்து கொஞ்சம் ஒரு டவுன்ஃபால் ஏற்பட்டுச்சு சார்.
அதாவது கதை இலாக்கா என்று தேவர் பிலிம்ஸ் காலத்துல எல்லாம் புதிதாக சீன் சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் தனித்தனியாக பேமெண்ட்லாம் கொடுத்து ஒரு சூப்பராக ஒரு சீன் சொன்னீங்கன்னா அன்னைக்கு ஒரு கதையை பற்றி நீங்கள் ஒரு அங்கேயே சாப்பாடு போட்டு அங்கேயே தங்க வச்சு அவங்களுக்கு பணம் செலவழித்து கதை இலாக்கான்னு ஒன்று இருந்துச்சு.
ம் சீன்ஸு. ம் ம் ஓகே.
கதை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுல இருந்து பயிற்சி பெற்றவர்கள் தான் கலைஞானம் போன்றவர்கள், கலைமணி போன்றவர்கள், பல பேர் கதாசிரியர்களாக தான் சினிமாவுக்குன்னு எழுதக்கூடிய கதாசிரியர்கள். இப்போ இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள்லாம் யாருன்னா ஏற்கனவே சிறுகதை எழுதுறவன், நாவல் எழுதுறவன், இலக்கியத்துறையில் இருக்கிறவங்களை கொண்டு வந்து இங்கே கூப்பிடுறாங்க. இப்போ நீங்கள் ஆர் செல்வராஜ் மாதிரி ரைட்டர்ஸ்லாம் வந்துன்னா சினிமாவுக்காக மட்டுமே கதை எழுதக்கூடியவர்கள். ஒரு விஷுவல் வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறது, ஒரு காட்சி பூர்வமாக எப்படி ஒரு கதை சொல்வது அப்படிங்கிறத. இப்போ கவிஞர்கள் என்பவர் வேறு, பாடலாசிரியர் என்பது வேறு. கவிஞர்களாக இருப்பவங்க பாடலாசிரியராக மாறி இருக்கிறாங்க. ஆனால் பாடலாசிரியர் பணி என்பது வேறு. இப்போ கவிதை புத்தகமே போடாமல், ஒரு முறை கூட கவிதை தொகுப்பு எதுவுமே வந்து வெளியிடாமல் வெறும் பாடலாசிரியராக மட்டுமே இருந்தவங்களும் இருக்காங்க.
பாடலாசிரியர் மட்டும் இருக்காங்க.
கங்கை அமரன் மாதிரி பல பேர் இருந்திருக்காங்க. கவிஞராகவும் பாடலாசிரியராகவும் இருந்தவங்களும் இருக்காங்க.
அப்போ இது ஒரு தனி துறை தான் இது. அப்போ சினிமாவுக்கான எழுத்தாளர்கள் அப்படின்னு ஒரு கட்டத்தை வந்து கதை இலாக்கான்னு ஒன்று உருவாக்கி வந்திருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியில் தான் பல கதாசிரியர்கள் உருவானாங்க. பின்னால் அது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த மரபு வந்து அறுபட்டு விட்டது, அதனுடைய தொடர்ச்சி இல்லாமல் போய்விட்டது. அதனுடைய விளைவு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரைச்ச மாவை அரைப்போமா துவைச்ச துணியை துவைப்போமான்ற மாதிரி ஒரே படத்தை தான் எடுக்கிறான். எல்லா படத்துலையுமே ஹீரோ ரவுடியாக இருக்கான், பீடியை குடிக்கிறான், தாடி வச்சுருக்கான், லுங்கியை தூக்கி கட்டிக்கிட்டு இருக்கான். எல்லா படத்துக்கும் போனீங்கன்னாலும் ஒருத்தன் பேய் படம் எடுத்தான்னா பேயை வந்து கதற விட்றாங்க.
ஒரு பேய் படம் வந்துச்சுன்னா அந்த பேய் பட கண்டென்ட்.
எல்லா படத்துலையும் பேய் படம் தான், ஆடியன்ஸை பூரா கதற விட்றாங்க. இப்போ நமக்கு வந்து என்னென்னா இப்போ பல மடங்கு தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு, எல்லா டெக்னாலஜியும் வளருது, எல்லாமே அப்டேட்டாக மாறிக்கிட்டே இருக்கு.
ம் ம்
கிரியேட்டிவிட்டி மட்டும் டவுன்ஃபால் ஆகிட்டே இருக்கு.
ம் ம்
ரொம்ப மோசமான வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு.
ஓகே.
புதிய கதைகளே இல்லையே, புதிய அனுபவங்களே இல்லையே. நீங்கள் முதல் மரியாதை மாதிரி ஒரு படம் எப்போ வருது? 80களினுடைய பிற்பகுதியில் வருது.
ம்
இன்னைக்கு வந்து அவர் எடுத்த படங்களை இன்னைக்கு திரும்ப எடுக்க முடியாது. வேதம் புதியது மாதிரி ஒரு படம், சாதி மறுப்பை வந்து மையப்படுத்துகிற படம். அலைகள் ஓய்வதில்லையில் காதலுக்காக வந்து ஒருத்தன் வந்து எனக்கு பூணூல் வேணாம் சிலுவை வேணான்னு அத்து போட்டு போனான் அப்படின்னு மத மறுப்பை வந்து ஒரு கிளைமாக்ஸாக வச்ச படம். பிராமணிய ஆதிக்கத்தை பற்றி பேசிய வேதம் புதிது மாதிரி படம். இப்படி பரிசார்த்த முயற்சிகள் எத்தனையோ விஷயங்களை பாரதி ராஜா தொடர்ச்சியாக பண்ணி பார்த்துருக்கிறார்.
அதான் சார், எந்த ஒரு இயக்குனராக இருந்தாலும் ஒரு நடிகர் இருந்தாலும் தொடர்ச்சியாக அந்த பீக்லேயே இருக்க முடியாது. ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கும் டவுன்ஃபால் ஏற்படும். அப்படி பாரதிராஜா அவர்களுக்கு ஏற்பட்ட டவுன்ஃபாலுக்கு என்ன காரணம்?
உலகமயமாக்கல் ஒரு மிக முக்கியமான காரணம். உலகமயமாக்கல் வந்ததற்கு பின்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா எங்கேயுமே கிராமம் கிடையாது.
ஆ
கேபிள் வயர் போன பின்னாடி, தொலைக்காட்சி பெட்டி போன பின்னாடி, இணையதளத்திற்கான அந்த எல்லா தொடர்புகளும் வந்த பின்னாடி, அலைபேசிகள் வந்த பின்னாடி கிராமம் கிராமமாக இல்லை. விவசாயத்தை வந்து வெளியேறுகிற ஒரு தலைமுறை வந்துருச்சு. அப்போ கம்மங்கூழ் குடிக்கிறதுக்கு பதிலாக வந்து பர்கர் திங்கலாம், பீஸா சாப்பிடலான்னு ஒரு தலைமுறை உருவாகிவிட்டது.
தேவர்மகனில் கூட அந்த சீன் வரும் இல்லையா, நான் வந்து மெக்டானல்ட்ஸ் வைக்க போகிறேன் அப்படின்னு கமல் சொல்லுவார்.
ஆமாம், அப்படி ஒரு மாற்றம் உருவாகிவிட்டது. அந்த மாற்றத்தில் வரும்போது இவங்கெல்லாம் என்ன ஆயிட்டாங்கன்னா, இந்த மாதிரியான பாரம்பரிய வாழ்க்கை குறித்த கதைகளை சொன்னவர்கள் எல்லாருமே வேறு வெளிநாடுகளுக்கு வந்து ஐடி கம்பெனிலாம் வந்ததுக்கு பின்னாடி, வெளிநாடுகளுக்கு பல பேர் வேலைக்கு போன பின்னாடி இந்த நகரமயமாக்கல் கொஞ்சம் கொஞ்சமாக கிராமிய கலாச்சாரங்களை வந்து செல்லரிக்கை செய்து விட்டது.
ஸோ அவங்களும் வேறு படங்களை பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது இந்த படங்கள்
ஆமாம், எப்போ என்ன ஆகுதுன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு அதிசயமாக இருந்த உலக படங்கள், வெளிநாட்டு படங்கள், ஈரானிய படம், ஐரோப்பிய சினிமாக்கள்லாம் வந்து யூரோப்பிய சினிமாக்கள்லாம் வந்து சாமானியர்களுக்கு கிடைக்க ஆரம்பித்து விட்டது.
ம் ம்
அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நம்மளோட கல்ச்சர் மேலே நமக்கு இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை இருக்குல்ல, வேட்டி கட்டுறதை இன்றைக்கும் வந்து கௌரவமாக கருதாதவனும் இருக்கிறான் இல்லையா?
ம் ம்
இது ஒரு ஒரு வேறு வாழ்க்கை முறைக்கு எல்லாரும் மாறும்போது இந்த மாதிரியான படங்கள், அது குறிப்பாக வந்து அவங்க பாரதி ராஜா மாதிரி இயக்குநர்கள், மகேந்திரன் மாதிரி இயக்குநர்கள்லாம் லேடிஸ் சென்டிமெண்ட்டை வந்து மையமாக வச்சு பெண்களை மையப்படுத்துகிற கதைகளை அவங்க அதிகமாக எடுத்திருக்காங்க.
கண்டிப்பாக. ம் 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 ம்
பெண்கள் திரையரங்கத்துக்கு வருவது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தொலைக்காட்சியில் சீரியல் வந்த பின்னாடி, பெரும்பகுதி வந்து பெண்கள் வந்து திரையரங்கத்துக்கு வர்றது நிப்பாட்டிட்டாங்க.
ம் இப்போ எஸ்.
ரொம்ப நல்ல படம் பார்க்கணும்னு நினைக்கிறவன் இப்போ சமீப காலங்களில் லாக்டவுனுக்கு பின்னாடி ஓடிடி தளத்துங்களோட நின்றுட்டான். தேட்டருக்கு வர்றேன் பூரா யாருன்னா விசில் அடிச்சான் குஞ்சு மாதிரி ஆளுக வர்றேன், கொஞ்சம் பேர் ஃபிகரை கரெக்ட் பண்ணிட்டு வர்றவன் வர்றான். இப்படி வந்து ஆட்கள் வந்து என்ன ஆகிட்டான்னா செலக்டட் ஆடியன்ஸ் ஆகிட்டான்.
ம் ம்.
30 வயதுக்கு கீழே 30 வயதுக்கு கீழே இருக்கிறவர்கள் பார்க்கிற படங்களை மட்டுமே இயக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிற போது என்ன படம் எடுக்கிறதுன்னு தெரியலை.
ஸோ அவங்களுக்கான படங்களை கொடுக்க வேண்டியதா இருக்கு. ம்.
இப்போ நீங்கள் ஒரு 50 வயதுக்கு மேலே இருக்கிற ஒரு மனிதருடைய வாழ்க்கை தானே முதல் மரியாதை.
ஆ.
அந்த ஏஜ் குரூப் இருந்தால் தானே அந்த படத்தை பார்ப்பான். அவனுக்கு தானே புரியும்.
ம் ம். கனெக்ட் பண்ணிக்கிடுவாங்க.
திருமணம் தாண்டி
தன்னை தன்னை அந்த வயசுல இருக்கிறவங்க கனெக்ட் பண்ணிக்கிடுவாங்க.
சினிமா பார்க்கும்போது அது நான் தான் அப்படிங்கிற ஃபீல் வரணும்.
நான் தான் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். ம்.
எவனுமே கதாநாயகனை பார்க்கறது இல்லை, கதாநாயகன் வழியாக தன்னை தான் பார்க்குறான்.
ஆ.
அந்த இடம் எப்படி வரும்? நீங்கள் ஒரு 40 ஏஜுக்கு மேலே உள்ளவனுக்கு தான் முதல் மரியாதைக்கான விஷயம் புரியும். திருமணம் தாண்டி ஒரு பந்தம் இருக்குது அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு லிவிங் டுகெதர் என்னன்னு பேசுகிறான் இல்லையா, இதையெல்லாம் வந்து கிராம வாழ்க்கையில் இருந்திருக்கு.
ம் ம். ம் ம் ம்.
இதெல்லாம் மனைவி சரியாக அமையாதவன், சரியான உறவு முறைகளில் இல்லாமல் இருக்கிறவன் வேறொரு உறவை நாடுற ஒரு வாழ்க்கை முறை வந்து இயல்பான ஒன்றா தான் இருந்திருக்கு.
ம் ம்.
அதை குறித்த ஒரு திரைப்படத்தை வந்து துணிச்சலாக வந்து நீங்கள் வந்து 80களின் காலகட்டங்களில் அவர் இயக்கியிருக்கிறார்.
ம் ம்.
இதெல்லாம் அவர் செய்த ஒரு பெரிய மகத்தான கதைகளும்.
அவரோட பையனை வந்து நடிகனா மாற்றணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியிலே அவருடைய பெரும்பகுதியை செலவிட்டாரோ, அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரோ?
இல்லை, அந்த ஒரு முயற்சியை அவர் செய்திருக்க வேண்டாம் என்று தான் பல பேர் வந்து இப்போ நினைக்கிறாங்க விமர்சனமாக. அவருமே கூட வந்து என்ன நினைத்தார்னா, நம்ம வந்து சாதாரணமாக வளையல் வித்தவனை கதாநாயகன் ஆக்கணும், யாரையோ தெருவில் போகிறவனையெல்லாம் ஆக்கணுமே, கல் மண்ணையெல்லாம் நடிக்க வச்சிருவாரு அப்படின்னு நம்பப்பட்ட ஒரு இயக்குனர். அவர் மகனை மக்கள் ஏற்றுக்கொள்ளலை.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா
அவனுக்கான இல்லை, அவனு அந்த முகத்திற்கான அந்த உருவத்திற்கான கதையையும் அவர் செய்யலை. அதுவும் ஒரு காரணம். நீங்கள் அவர் வந்து தாஜ்மஹால் மாதிரி படங்கள்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹீரோயிசத்துக்கான பில்டப்பை வந்து அவங்க காட்டுவாங்க. மாடு மேய்க்கிறவனை காட்டுவாங்க, ஆனால் அவர் வந்து வித்தியாசமாக இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அந்த ஹீரோயிசம் வந்து அவருக்கு செட் ஆகலை. கதை படங்களுக்குள்ளே வந்து பயணித்திருந்தால் ஒருவேளை அவர் எடுபட்டிருப்பார். அவர் தன் மகன் என்று வருகிற போது அவர் கதை படங்களை தாண்டிய ஒரு படங்களை அவர் எடுக்க முயற்சி செய்தது
சார், அது சார் மனோஜ்குமார் எடுத்த படங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிறவங்க வந்து அந்த பழைய படங்களை பார்த்து நல்லா இருக்கு, இந்த படம்லாம் ஒரு மனோஜ்குமார் இயக்கியிருக்கிறார், நடிச்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இப்போ அந்த படங்கள்லாம் கொஞ்சம் லேட் ஹிட் ஆயிருக்கோ?
இல்லை. அதாவது ரசனை என்பது என்னவாகும்னா,
அப்போ அந்த ஆடியன்ஸுக்கு புரியலன்னு எடுத்துக்கலாமா அவர் எடுத்த விஷயங்கள்?
இல்லைங்க, ஒரே ரசனை வந்து இப்போ விசு படத்தில் வர்ற டைலாக்குக்காக தான் விசுவை ரசித்தாங்க.
ம் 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 ம்.
ஆனால் அதே டைலாக்குக்காக மக்கள் வெறுக்கிற காலம் வந்துருச்சு. அடுக்கு மொழிக்காக தான் டி ராஜேந்தர் படங்கள் ஓடிச்சு, கைதட்டினாங்க.
ஓ ம் ம்
அதே அடுக்கு மொழி மக்களுக்கு சலிப்பை உண்டாக்குறது.
ம் ம்.
நீங்கள் ஒரே பேட்டர்னில் நீங்கள் தொடர்ந்து வேலை செய்யும் போது என்ன ஆகும்னா ஆடியன்ஸ்க்கு ஒரு டயர்டாகும்.
ரைட், எஸ்.
நீங்கள் அப்படி பேசிகிட்டே இருப்பீங்க, ஆடியன்ஸ் நகர்ந்து அடுத்த இடத்துக்கு போயிடுவான். அதுதான் அதில் இருக்கக்கூடிய வித்தை.
இயக்குனர் பாரதிராஜா இப்போ ஒரு கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக பார்த்தீங்க அப்படின்னா நடிப்புலையும் வந்து நல்லா கோல் வச்சுட்டு இருக்கிறாரு. கேரக்டர் ரோல் கொடுத்தாலும் சரி, ஒரு காமெடி அந்த மாதிரி கொடுத்தாலும் சரி, அதுலேயும் வந்து பட்டை கிளப்பிட்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இவர் படத்தை பார்க்குறவங்க எல்லாருமே யார் இவர் அப்படின்னு கேட்குற மாதிரி கூட நடிக்கிறார் இல்லையா? ஸோ அந்த நடிப்பு வந்து அது இயக்குனராக இருக்கும்போதே அவருக்குள்ளே இருந்துச்சா இல்லை அதன் பிறகு?
அவர் சினிமாவுக்கு வந்ததே நடிகராகணும் தான்.
ம்
அப்போ இருக்கிறவன்லாம் என்ன சொல்லிட்டான், நீ கண்ணாடியில் முகத்தை பார்த்துருக்கியான்னு கேட்டு அவரை கிண்டல் பண்ணி அவரை தாழ்வு மனப்பான்மைக்கு ஆளாக்கிட்டான்.
கொஞ்சம் கருப்பா இருப்பார், மூஞ்சிலையும் லைட்டா.
ஆமாம், அப்படி இருக்கும்.
அது
அவரே கதாநாயகனாகவும் நடித்தார். கல்லுக்குழி ஈரம்ங்கிற ஒரு படத்தில் அவர் கதாநாயகனாக நடித்து பார்த்தாரு. இந்த படம் அட்டர் ஃப்ளாப்பு.
ஓ
அதுக்கு பின்னாடி அவர் என்ன பண்ணிட்டார்னா, நடிப்பை அவர் கைவிட்டுட்டார். நடிப்பு சொல்லிக் கொடுக்குறதோட நிப்பாட்டிட்டார். மணிரத்னம் படத்தில் வந்து ஆயுத எழுத்து படத்தில் வந்து ஒரு அரசியல் கேரக்டரில் அவர் நடித்தார். அதுக்கு பின்னாடி படம் முழுக்க வர்றது மாதிரியான விஷயத்தை ரெட்டச்சுழிங்கிற படத்தை வந்து தாமிரா என்பவர் வந்து பாலச்சந்திரையும் பாரதிராஜா வச்சு இயக்குனார். அந்த படம் தோல்வி படம் தான். அதற்கு பின்னாடி கேரக்டர் ரோல் வந்து நிறையா பண்ண ஆரம்பித்தப்ப அது மக்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி படங்கள் வருகிற போது இப்போ சமீபத்தில் வந்த திருச்சிற்றம்பலம் மாதிரி படங்கள், குரங்கு பொம்மை மாதிரி படங்கள் எல்லாம் அவருடைய நடிப்பு வந்து ரொம்ப மெச்சூரிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
திருச்சிற்றம்பலம்
இந்த தலைமுறைக்கு பாரதி ராஜாவை ஒரு மூத்த நடிகனாக தெரியும். அதனால் அவர் 20 வயசில் கண்ட கனவுலாம் அவருடைய 80வது வயதில் வந்து நடக்குது.
இப்போ 80 வயசு.
எதுக்கு நான் இந்த வார்த்தையை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்சது நடக்காதுன்னு சில பேர் நினைக்கிறான். அது பழிப்பதற்கான காலம்ங்கிறது எந்த காலகட்டம் நமக்கு தெரியாது. ஒரு புழு வந்து வண்ணத்து பூச்சியாக மாறுறதும், ஒரு வண்ணத்து பூச்சி மறுபடியும் வந்து மக்கி போகிறதும் வந்து காலத்தின் கைகளில் இருக்குது. அதனால் நம்ம கனவு காணுங்கிறோம், நம்ம நடக்கலைன்னு நினைக்கக்கூடாது. என்றாவது ஒரு நாள் அது நடக்கும். அதனால் அவர் 20 வயசில் நடிகனாக கனவு கண்டார். 80 வயதில் அவர் பிரபலமான ஒரு நடிகனாக, பிஸியான ஆர்டிஸ்டாக இப்பயும் இருக்கார்.
தொடர்ந்து பேசுவோம் சார். பல்வேறு தடவை மிக்க நன்றி சார்.